குப்பம் குப்பத்துலேருந்து ஓட்டு போட போனோம். எங்கள் விருப்பம் மாம்பழத்துக்கு போகணும்னு நாங்கள் போட்டோம். திமுகவில் காசு கொடுத்தாங்க ஆளுக்கு ரெண்டாயிரம். இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, வீடு தேடி வந்து நீ பாமகவுக்கு போட்டல, என் காசை எடுத்து போய் நாங்கள் கேமரா வச்சுருந்து பார்க்குறோம்னு சொல்லி எங்களை வந்து வீட்டில் வந்து மிரட்டுறாங்க. ஏ அவங்க நீ எங்கே போறியோ போ, எந்த ஸ்டேஷன் போறியோ போன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? எங்கள் குப்பத்துல இருந்து எங்களை என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு பயமாக இருக்குது. வீடு பட்டா எங்களுக்கு புறம்போக்கு பட்டா கிடைக்காத சொல்லி அதை ஒன்று சொல்லி மிரட்டின்னு இருக்காங்க. அதுக்கு நீங்கள் தான் என்ன ஏதுன்னு எங்களுக்கு பார்க்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்த வீடியோவில் அந்த அம்மா வந்து எவ்வளோ ஒரு வேதனையோடு சொல்கிறாங்கன்னு பாருங்கள். அதாவது ஓட்டு போடணும்னா அவங்களுக்கு மட்டும்தான் போடணுமா, இல்லைன்னா பட்டா தர மாட்டாங்க, பெரிய காசு வாங்கின கொடுத்த காசை திருப்பி வாங்கு. இப்போ இந்த ஒரே இது ஒப்புதல் வாக்குமூலம் மாதிரி இருக்குது. இந்த திமுக வந்து ஒவ்வொரு தேர்தலையும் எப்படி வெற்றி பெறுறாங்க அப்படின்றதுக்கு இதுவே ஒரு சாட்சியாக இருக்குது. தயவுசெய்து ஜனநாயகம்ன்றது எங்கே போய்கிட்டு இருக்குன்னு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. நீதிமன்றம் இதெல்லாம் தலையிட்டு இந்த காணொலியெல்லாம் பார்த்து தானாக முன்வந்து இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலோடு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த திமுகவோட தில்லுமுள்ளு இதோட தானா நிற்கணும். நன்றி, வணக்கம்.